ஐயோ எப்படியா இப்படியெல்லாம் copy அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அப்படி அதர் லாங்குவேஜில் இருக்க ஒரு சாங்கை அப்படியே copy பண்ணி நம்ம தமிழ் சினிமாவில் போட்டிருப்பாங்க. அப்படி copy அடித்து தமிழ் சினிமாவில் போடப்பட்ட சாங்ஸை இந்த video நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது 1983 ரிலீஸ் ஆன ஜென்னிஸ் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கோட டியூனை. இந்த டியூனை அப்படியே copy பண்ணி 1995 ரிலீஸ் ஆன ஆசை படத்தில் வர மீனம்மா சாங்லேயே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக 2006 ரிலீஸ் ஆன அன்ஃபைத்ஃபுல் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கை.
Story of my life, searching for the right, but it keeps avoiding me.
இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 2008 ரிலீஸ் ஆன காதலில் விழுந்தேன் படத்தில் வர உனக்கென்ன நான் அப்படிங்கிற சாங்கில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குதே.
1995 ரிலீஸ் ஆன சம்மர் டைம் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கை. இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 1996 ரிலீஸ் ஆன உள்ளத்தை அளித்தா படத்தில் அடி அனார்கலி சாங்கில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அடி அனார்கலி கொஞ்சம் கேளடி, உன் சலீமு நான் என்னை பாரடி.
அடுத்ததாக வெஸ்ட் லைஃப் குரூப் பாடி 2005 ரிலீஸ் ஆன ஹிட் you with அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கை. இந்த சாங் அப்படியே copy பண்ணி 2007 ரிலீஸ் ஆன பச்சை கிளி முத்துச்சரம் படத்தில் வர ஒரு சாங்குக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஒரு மின்னல் வந்து சாய்க்க நீ ஒரு வள்ளிச்சரமே நீ.
1997 ரிலீஸ் ஆன சயோனி அப்படிங்கிற ஒரு சாங்கை. இந்த சாங் அப்படியே copy பண்ணி 1999 ரிலீஸ் ஆன துள்ளாத மனமும் துள்ளும் அப்படிங்கிற படத்தில் மேகமாய் வந்து போகிறேன் பாட்டுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க.
என் அன்பே
1994 ரிலீஸ் ஆன ஹலமஃபிகி அப்படிங்கிற சாங்கை. இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 1996 ரிலீஸ் ஆன உள்ளத்தை அளித்தா படத்தில் வர அழகிய லைலா சாங்கில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அழகு லைலா, அவள் இவளது ஸ்டைலா.
அடுத்ததான் 1973 ரிலீஸ் ஆன வெஸ்டைல் சாப் அப்படிங்கிற சாங்கில் வர இந்த டியூனை அப்படியே copy பண்ணி 2011 ரிலீஸ் ஆன தெய்வ திருமகள் படத்தில் வர பாப்பா சாங்கில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததான் 1893 ரிலீஸ் ஆன சிம்போனி அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கில் வர இந்த டியூனை அப்படியே copy பண்ணி 1985 ரிலீஸ் ஆன சின்ன வீடு படத்தில் வர சிட்டுக்குருவி சாங்கில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
சிட்டுக்குருவி வெக்கப்படுது.
2001 ரிலீஸ் ஆன ஆல் ரைஸ் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கை.
Your Honor, please, gotta believe what I say.
இந்த சாங்கை அப்படியே copy பண்ணி 2007 ரிலீஸ் ஆன உன்னாலே உன்னாலே படத்தில் வர ஜூன் பணம் ஜூலை கட்டுற சாங்கை போட்டிருப்பாங்க.
1991 ரிலீஸ் ஆன ஒய்யூ அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கில் வர இந்த டியூனை அப்படியே copy பண்ணி 2000ல் ரிலீஸ் ஆன குசி படத்தில் வர மொட்டு ஒன்று சாங்கில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஒன்று மலர்ந்திட மறுக்கும்.
அடுத்ததாக 1999ல் ரிலீஸ் ஆன I feel lonely அப்படிங்கிற சாங்கை இந்த சாங் அப்படியே copy பண்ணி 2001ல் ரிலீஸ் ஆன சிட்டிசன் படத்தில் போட்டிருப்பாங்க. 1997ல் ரிலீஸ் ஆன எனிமீஸ் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கை இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 2000ல் ரிலீஸ் ஆன முகவரி படத்தில் வர கீச்சு கிளிய சாங்கில் போட்டிருப்பாங்க. 1996ல் ரிலீஸ் ஆன கெட் டவுன் அப்படிங்கிற ஒரு சாங்கை இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 2000ல் ரிலீஸ் ஆன முகவரி படத்தில் போட்டிருப்பாங்க.
அன்பே அன்பே உன் துக்கத்தை விட்டு விண்ணை.
அடுத்ததாக 2020ல் ரிலீஸ் ஆன பேக் செவன் அப்படிங்கிற சாங்கை இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 2021ல் ரிலீஸ் ஆன டாக்டர் படத்தில் வர நெஞ்சுமே நெஞ்சுமே சாங்குக்கு ஸ்டார்டிங் போர்ஷனில் இந்த சாங்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததான் 1997ல் ரிலீஸ் ஆன சயோனி அப்படிங்கிற சாங்கை இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 1998ல் ரிலீஸ் ஆன கண்ணெதிரே தோன்றினார் படத்தில் சலோமே சாங்காக போட்டிருப்பாங்க.
சலோமியா.
அடுத்ததான் 1996ல் ரிலீஸ் ஆன that thing you two அப்படிங்கிற சாங்கை இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 2000ல் ரிலீஸ் ஆன முகவரி படத்தில் வர ஒரு சாங்காக போட்டிருப்பாங்க. அடுத்ததாக 2007ல் ரிலீஸ் ஆன ரைட் ரவுண்ட் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கை
Got the house with my swagger, hop in that window, I got places to go. People to
இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 2010ல் ரிலீஸ் ஆன உத்தமபுத்திரன் படத்தில் வர உசுமலரசி சாங்காக போட்டிருப்பாங்க. 1993 ரிலீஸ் ஆன பஃபலோ சோல்ஜர் அப்படிங்கிற சாங்கை இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 1997ல் ரிலீஸ் ஆன நேருக்கு நேர் படத்தில் வர அகிலா அகிலா சாங்காக போட்டிருப்பாங்க.
அகிலா அகிலா கண் விழிச்ச அகிலா.
அடுத்தது 1987ல் ரிலீஸ் ஆன கேட்ச் தி ஃபாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கில் வர இந்த டியூனை அப்படியே copy பண்ணி 2002ல் ரிலீஸ் ஆன ரெட் படத்தில் வர கண்ணை கசக்கும் சூரியனா அந்த சாங்கில் வந்து இந்த டியூனை போட்டிருப்பாங்க. அடுத்ததான் 1955ல் ரிலீஸ் ஆன ராக் அரவுண்ட் அப்படிங்கிற ஒரு சாங்கை இந்த பாட்டை அப்படியே copy பண்ணி 1990ல் ரிலீஸ் ஆன மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் வர ரம்பம்பம் சாங்ல யூஸ் பண்ணியிருப்பாங்க.
பம் பம் ஆரம்பம் பம் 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 பேரின்பம்.
அடுத்தது 1978ல் ரிலீஸ் ஆன brown girl in the ring அப்படிங்கிற சாங்கில் வர இந்த டியூனை அப்படியே copy பண்ணி 1998ல் ரிலீஸ் ஆன பிரியமுடன் படத்தில் வர இந்த அலோ மாருதி அப்படிங்கிற சாங்கில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.